வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி. இன்றைக்கி நமக்கு வயலில் என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வயலில் மக்காச்சோளம் போட்டு அது எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் அதை ஓட்டி மறுபடியும் மக்காச்சோளமே நட்டலாம் அப்படின்னு தாங்க இன்றைக்கி வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா அடி உரமாக நம்ம இந்த உரத்தை கொடுக்க போகிறோம். இதனுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டம் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இருபதுக்கு இருபது. வயல் பார்த்திங்கன்னா நல்லா உழுது ரெடியாக இருக்குங்க. இப்போ அடி உரம் போட்டுட்டு மீண்டும் நம்ம ரொட்டேட்டர் விட்டு ஓட்டிக்கலாம். மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லாத்துக்குமே சொல்லிக்கிறேன், நாம் பார்த்திங்கன்னா பண்ணுறது இயற்கை விவசாயம் இல்லை, முழுக்க முழுக்க கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணி தான் நம்ம விவசாயம் பண்ண போகிறோம். மீண்டும் நம்ம சோளம் நட்டு ஸோ அதிக அளவு ஈல்டு எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உரங்கள் போட்டு தாங்க ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா மீண்டும் ரொட்டவேட்டரை விட்டு இந்த வயலை நல்லா உழுதுக்க போகிறோம். அதுக்கப்புறமா பாத்தி வைக்கைகள் போடுறது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். ரொட்டவேட்டரை விட்டு ஃபுல்லாகவே ஓட்டியாச்சுங்க. இப்போ நம்ம பண்ண போகிறது ஃபுல்லாகவே பாத்தி வைக்கல் போடுற வேலை தான். ரொம்பவே கஷ்டமான வேலை தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு அரை ஏக்கர் வருங்க. ஸோ தொடர்ந்து வர வீடியோக்களில் நம்ம இதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஸோ அதிலிருந்து நம்மளுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கிது அப்படிங்கிற வரைக்கும் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வரும். இப்போ பார்த்திங்கன்னா பாத்தி வைக்க போட்டப்போ நம்ம மண் எடுத்திருப்போம். ஸோ அந்த இடங்கள் எல்லாத்தையுமே மீண்டும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மண் வச்சு நம்ம அதை மூடிக்கணுங்க. அப்போ தான் தண்ணி பார்த்திங்கன்னா இங்கே எடுத்துட்டோம் அப்படின்னா தளவு போய் சரியாக சேரும். எல்லோருக்குமே அதிகமாக இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, விவசாயத்தில் அவ்வளோ லாபம் இருக்கா அப்படின்ட்டு தான். ஸோ நம்ம தொடர்ந்து போடக்கூடிய அந்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள், எவ்வளோ செலவாகுது அப்படின்றத. கடைசியாக பார்த்திங்கன்னா சோளம் போட்டுட்டு நம்ம கைக்கு எவ்வளோ வருது அப்படின்றத பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
வீடியோ எடுக்க ஆரம்பித்ததால் என்னவோ வானம் பார்த்திங்கன்னா நல்லா மேகமூட்டமாகவே இருக்குது. கடைசியில் பார்த்திங்கன்னா மழையே வந்துருச்சுங்க. ஸோ உழுதுட்டு பாத்தி வைக்க போட்டுட்டு இருக்கும்போதே மழை வந்துருச்சு. ஃபுல்லாகவே தண்ணி கட்டியாச்சு. சோளம் போடுறது பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க முடியல. ஏன் அப்படின்னா அன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை இருந்ததால் வெளியே போயிட்டேன். பார்த்திங்கன்னா சோளம் நம்ம முன்கூட்டியே அறுவடை பண்ணிட்டோம். ஆனால் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இப்போ தான் அறுவடை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முன்னாடி இருக்கக்கூடிய இந்த வயலை இப்போ தான் அறுவடை பண்ண போகிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய வயல்லையும் அறுவடை பண்ணுறாங்க. ஸோ சுற்றிலையுமே அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நாங்கள் அறுவடை பண்ணிவிட்டு இப்போது ஓட்டி மறுபடியும் நட்டாச்சுங்க. ஸோ இது போல் தொடர்ந்து வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டு தாங்க. அதுதான் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. நன்றி.